Mind Expander T V.
Hello viewers, welcome to Mind Expander T V. இந்த வீடியோவில் அப்கமிங் சுந்தரி சீரியலில் எந்த மாதிரி ஸ்டோரி ட்ராக்கை மூவ் பண்ண போகிறாங்க அண்ட் ஆல்சோ நம்ம எதிர்பார்க்காத விதமாக நிறைய நியூ என்ட்ரிஸ் வேறு வந்துட்டுருக்கு. அந்த வகையில் மறுபடியும் ஒரு நியூ என்ட்ரி வரப்போகிறாங்க. இது எல்லாத்த பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி சுந்தரி சீரியல் முடிய போகுது அப்படின்னு நிறைய நியூஸ் வந்தாலும் சீரியலை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் நிறைய நியூ என்ட்ரிஸோட நியூ ஸ்டோரி ட்ராக்கோட சுந்தரி சீரியல் இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கு. செவன் ப்ளஸ் ரேட்டிங் இப்போ கான்ஸ்டண்ட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. This week எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ சுந்தரி சீரியலில் யார் நியூ என்ட்ரி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சன் டிவிக்கு நியூ ஃபேஸ் கிடையாது, சீரியல்ஸ்க்கும் நியூ ஃபேஸ் கிடையாது. கிட்டத்தட்ட நிறைய சீரியல்ஸ் நடித்து நம்ம மனசில் பெரிய இடத்த பிடிச்சவங்க தான் ஆக்ட்ரஸ் கௌதமி. இப்போ இவங்க சன் டிவியில் கரண்ட்டாக மத்தியானம் ஒன்றரை டைம் ஸ்லாட்டில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற புதுவசந்தம் சீரியலில் நம்ம ஹீரோவுக்கு அம்மாவாக நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயிலுக்கும் அம்மாவாக நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க தான் கூடிய சீக்கிரம் சுந்தரி சீரியலில் நியூ என்ட்ரி தரப்போகிறாங்க. வீக்கெண்ட் ப்ரோமோ கூட ரிலீஸ் ஆயிருச்சு. அந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷமாக நடந்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சுந்தரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டைமில் இவங்க வந்து ஆட்டோலேருந்து கண்ணாடி போட்டு இறங்கி வர மாதிரி இதான் ப்ரொமோவில் வந்துருந்துச்சு. ப்ரொமோவில் வேறு என்னென்னலாம் வந்துருந்துச்சுன்னா, சுந்தரி வந்து உஷாக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருந்தாங்களே, அவரும் உஷாவும் வந்து மாலை மாற்றிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சொல்லியிருந்தார், சுந்தரியோட நிம்மதி எப்படியாவது கெடுக்கணும், இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா நம்ம வெற்றிக்கும் உஷாவுக்கும் மேரேஜ் நடத்தி வச்சு காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சவால் விட்டிருந்தார். இதுதான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்கமிங் வீக்கில் வந்து வரப்போகிற சீன்ஸ். உஷாக்கு பேர் ரெடி ஆனதுனால கண்டிப்பாக வெற்றிக்கும் சுந்தரிக்கு தான் மேரேஜ் நடக்கும். கூடிய சீக்கிரம் அந்த எபிசோட்ஸை நம்ம டிவிலேயே பார்த்துடலாம். ஆக்ட்ரஸ் கௌதமி மேமோட என்ட்ரிக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அண்ட் அப்கமிங் எபிசோட்ஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணுறதை பற்றி உங்களோட கருத்துக்களை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் then thanks for வாட்சிங்.